அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்க. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நகைக்கடன் தள்ளுபடி சம்மந்தமாக நான் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ட்ரெண்டிங்கான ஒரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்கூட்டியே முன்னோட்டமாக நான் சொல்லிடுறேன். நகைக்கடன் தள்ளுபடி கண்டிப்பாக இருக்கும், பயிர்க்கடன் தள்ளுபடி இருக்கும். இதன் அடிப்படையில் வந்து நகைக்கடன் தள்ளுபடி இவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க போகிறதா சொல்லிட்டு அரச புரசெல்லாம் அங்கங்கே செய்தி கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த செய்தியை நான் வாங்கி உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். காதில் வாங்கிக்கிட்டு நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் சந்தேகம் அந்த கமெண்டில் தெரிவிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து டிடி சேனல் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா தயவு செய்து அன்பு கூர்ந்து உங்களை மன்றாடி கேட்டுக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. இப்போ நகைக்கடன் தள்ளுபடிக்கு இவங்களுக்கு முன்னுரிமை அப்படிங்கிற திட்டத்தில் அமைச்சர் பெருமக்கள் அங்கே அங்கே பேசிக்கிட்டு இருக்கிறத உங்ககிட்ட அங்கே கிசுகிசுத்ததை ஓப்பன் போட்டு உடச்சிடுறேன். நம்ம சேனல் மூலமாக இதே வந்து நான் சொல்லலைன்னா அப்போ நான் உங்ககிட்ட யார்கிட்ட சொல்ல போகிறேன் நண்பர்களே? நகைக்கடன் தள்ளுபடியில் வந்து மிகப்பெரிய அளவில் ட்ரெண்டிங்காக ஆன திராவிட முன்னேற்ற கழக அரசு நாற்பது கிராமுக்கு வந்து தள்ளுபடி பண்ணினாங்க. கடந்த ஆட்சியில், இந்த ஆட்சியிலே பண்ணினாங்க, கடந்த வருஷங்களில் பண்ணாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன் வருது, உங்களுக்கு நல்லாருக்கும் தெரியும். சட்டசபை தேர்தலில் மிக முக்கிய இடத்த பிடிக்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, பயிர்க்கடன், நகைக்கடன் தள்ளுபடி, கல்விக்கடன் தள்ளுபடி, மகளிருக்கு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா உயர்த்தி கொடுக்க போகிற ஒரு திட்டங்களெல்லாம் முதலமைச்சர் செயல்படுத்த போகிறதா சொல்லிட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு. இப்போ ஜியோ அறிவிக்காவிட்டாலும் நம்ம வந்து அரசியல் நோக்கர்கள்ட்ட செய்திகளை வாங்கி என்னுடைய சுய சிந்தனையோட வரக்கூடிய எலெக்ஷன்லேயும் நகைக்கடன் தள்ளுபடி இருக்கும், அதனால் உடனடியாக நகைக்கடன் வந்து நீங்கள் வந்து வங்கியில் கொண்டு போய் வைங்கன்னு நான் சொல்லலை. ஸோ உங்கள் அவசரத்துக்கு வங்கி வங்கியில் வச்சுருப்பீங்க. வைக்காதவங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்க போகுதுன்னு ஒரு இருபது நாளில் புத்தாண்டு பிறக்க போகுது. மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய நகைகளை ஒரு கிட்டத்தட்ட மூட்டை இருபத்தி நாலு இருபத்தி நாலு கிராம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வச்சுருக்கீங்க. இருபத்தி நாலு கிராமுக்கு மேலே இப்போதைக்கு வைக்க வேணாம். அதுக்கு மேலே இருந்ததுன்னு சொன்னால் நாற்பது கிராம் நான் ஆட் பண்ண சொல்கிறேன், நாற்பது கிராம் வச்சுக்கலாம். இப்போதைக்கு மூணு பவுனுக்கான தள்ளுபடிக்கான ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஸோ இவங்களில் வந்து யாருக்கு முன்னுரிமை கொடுக்க போகிறதா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து செய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நோக்கர்கள் நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, விதவைகள், ஆதரவற்றவர்கள், இன்னும் சொல்லப்போனால் எந்த வருமானமும் இல்லாதவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து விவசாயிகள், குறிப்பாக விவசாயிகள், விவசாய கடன் வாங்கியிருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து முன்னுரிமை கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் குடும்பத்தில் இருக்கிறனாக்கா ஒரே குடும்பத்தில் நாலு கார்டு இருந்துச்சுன்னா அதில் ஒருத்தவங்களுக்கு மட்டும் தள்ளுபடி பண்ண போகிறதாகவும் புதிய அறிவிப்புகள் வெளியே வந்திருக்குது. இதன் அடிப்படையில் வந்து கூட்டுறவு வங்கியில் வைக்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க போகிறாங்க. அதர் வங்கியில் பொதுத்துறை வங்கிகள்லாம் இருக்குது பாருங்கள், I C I C I bank, City Union bank, Indian bank, Indian Overseas bank, State Bank of India, Maharashtra bank, இந்த வங்கிகள்லாம் வந்து அறிவிப்பு இன்னும் கொடுக்கல. இந்த ஒரு டிஸ்கஷன் வந்து கண்டிப்பாக மார்ச் டு ஏப்ரலில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும். தொடர்ந்து நான் அந்த வீடியோ போட்டுக்கிட்டே இருக்க போகிறேன். ஏன்னா உங்கள் நகை வந்து கண்டிப்பாக மக்களுடைய நகை, எங்கள் வீட்டு நகையாக இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டு நகையாக இருந்தாலும் சரி, ஊரில் உள்ள அத்தனை நகைகளும் இருக்கக்கூடிய இடம்னு சொல்லி வங்கி லாக்கரில் நம்ம வச்சுருக்கோம். ஸோ இதற்கு வந்து தனி பில்லாக இருக்கணும். ஒரே பெல்லில் வந்து ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் எண்பது கிராம் வந்துச்சுன்னா தள்ளுபடி ஆகாது. தனியாக மூணு முப்பது இருபத்தி நாலு கிராம் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் தள்ளுபடி ஆகும். அப்படிங்கிறதுனால இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தள்ளுபடி கிடைக்கக்கூடிய வீடியோவை இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். அடுத்தடுத்த டாப்பிக்கில் புதிய புதிய செய்திகளை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ரெக்கார்டு பண்ணி வச்சுக்கோங்க. பார்க்காதவங்களுக்கு ப்ரீவியூ பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிறேன் நண்பர்களே. அடுத்த எபிசோடில் உங்கள் எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி நான் போட போகிறேன். நன்றி.